Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பு துறை பதவிகளுக்கான பொது தேர்வுக்கான அறிவிக்கை தான் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இது இரண்டாவது அறிவிப்பு, அவங்களே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எஸ்ஐ ஃபர்ஸ்ட், இது ரெண்டாவது அறிவிப்பு வந்துட்டு இருக்கு. ஸோ நாளை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் எட்டாம் தேதி தான் இவர்கள் அறிவிப்பை வந்து வெளியிட போறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆகஸ்ட் முதல் வாரம் வரும் அல்லது ஆகஸ்ட் கடைசி வாரம் வரும் நம்ம ஒரு கெஸ் பண்ணியிருந்தோம். ஆகஸ்ட் முதல் வாரமே நமக்கு சொன்ன மாதிரியே வந்துருச்சு. ஸோ வேகன்சியுமே நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட வருங்க, நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஏறத்தாழ கெஸ் பண்ணதுல மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வேகன்சி வந்திருக்கு. ஆண்களுக்கான வேகன்சி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறும் பெண்களுக்கான வேகன்சி எழுநூத்தி எண்பத்தி மூணு வெளியிட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து ரொம்ப நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணணும், ஓகேவா? ஸோ வயது வரம்பு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருடங்கள்ல இருந்து இருபத்தி ஆறு வருடங்கள் உச்சபட்ச வர வயது வரம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு NOTIFICATION வெளியானா அந்த இரண்டு வருட ஒதுக்கீடு இருக்கான்றதெல்லாம் நம்ம நாளைக்கு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு தெரிஞ்சிடும் காலையில் என்ன ஏது நிலவரம் அப்படின்ட்டு. ஸோ நிலவரம் கலவரமாக மாற வேணாம், எல்லாருமே படிக்க ஆரம்பிங்க. எல்லாரும் ஆம் தூம் கூம் கண் கூச்செல்லாம் போடாதீங்க. ஆகஸ்ட்டும் பிறந்தாச்சு, நல்ல நேரமும் பிறந்தாச்சு. இதுக்கு மேலே படிக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் தான் உருவாக்கிக்கணுங்க. படிக்க தவறியவர்களும் இதுக்கு மேலே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நாளைக்கு இதை பற்றின நோட்டிஃபிகேஷனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.